நம்ம உடல்ல இந்த 3 தாதுக்கள் மிகுந்தாலோ குறைந்தாலோ நமக்கு நோய் நிலையை ஏற்படுத்துது. அப்படி வாதம் அப்படின்னு சொல்ற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ குழந்தை பருவத்திலிருந்து நடுத்தர வயது, முதுமை காலம் வரைக்குமே நமக்கு வாதம் ஒரு முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுதுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு வயதிற்கும் ஏற்ற மாதிரியும் வாதம் கூடியோ குறைந்தோ நமக்கு பிரச்சனைகளை உருவாக்குது. அதிகமானாலும் குறைந்தாலும் நமக்கு பிரச்சனைகள் தான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் யாருக்குமே வாதம் குறைந்திருக்கிற மாதிரியே தெரியல. ஸோ நாடி பார்க்கும்பொழுது பெரும்பாலும் வாதம் அதிகரித்து அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் நம்ம பார்க்குறோம். வாதம் அதிகரிக்கும் பொழுது நம்ம உடல்ல என்னென்ன சிம்டம்ஸ் ஏற்படுது இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். வாதம் அப்படின்னு சொல்றது வாயு. இது 10 வகையாக தச வாயுக்கள் அப்படின்னு சித்த மருத்துவத்துல சொல்லுவோம். ஒவ்வொரு வாயுவும் நம்ம உடல்ல பார்த்தோம்னா ரொம்ப அழகாக சித்தர்கள் நமக்கு சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம யூரின் மோஷன் போறதுல இருந்து, உணவு சாப்பிட்றது, உணவு விழுங்குவதுல இருந்து, குழந்தை பிறப்பதிலிருந்து, கரு உருவாவதிலிருந்து, டைஜஷன் நமக்கு ஆகிறது, மூட்டுக்களோட இயக்கம், நம்மளோட எண்ணங்கள், சிந்தனைகள், மனநிலை, இது எல்லாமே இந்த வாயுக்கள் நமக்கு தீர்மானம் செய்யுது. ஸோ இது தச வாயுக்களாக சேர்ந்து உடல்ல இருந்து உயிர் பிரியும் சமயம் வரைக்கும் இந்த வாயுக்களோட ஆதிக்கம் நம்ம உடல்ல இருந்துகிட்டே இருக்கு.